സോ നമ്മൾ ഈ സിറ്റുവേഷൻ ഫോറൻസിക് എക്സ്പേർട്ട്സിനെ കൊണ്ടും ബാക്കി സയൻറ്റിഫിക് എക്സ്പേർട്ടിനെ കൊണ്ടും ഇവാലുവേറ്റ് ചെയ്യണം അപ്പം ബാക്കി കാര്യങ്ങൾ അറിഞ്ഞു വരുന്നേ ഉള്ളു അപ്പം ബാക്കി കാര്യങ്ങൾ ചോദിച്ച് വരുന്ന അനുസരിച്ച് മുറയ്ക്കറിയിക്കുന്നതായിരിക്കും ഓക്കെ താങ്ക് യു പരാതി കിട്ടിയിട്ടുണ്ട് കേസ് എടുത്തിട്ടുണ്ട് അതെ ഓ സംശയമുള്ള ഒരാൾ കസ്റ്റഡിയിലുണ്ട് ചോദിച്ച് വരുന്നുണ്ട് അതെ അതെ അണിയറ്റും இவரு எல்லாம் போலீஸ்காரர் செய்த உபகாரத்தின் காலு பிடிச்சி எனக்கு மண்ணு போகாம எனக்கு ஒரு கேரளத்தின் ஒரு உபகாரம் எனக்கு செய்தது ஒரு கற்சலாகி பஸ் ஸ்டாண்டெல்லாம் திரிஞ்சு நோக்கியப்போ காணும் இல்லை அப்படையில் இவடையில் வரைஞ்சி இவ்வளோ கொண்டு வந்து நிறுத்தி சோதிக்கும்போது இவத்தான் இவ்வளோ எவடையாருந்துமோ அச்சன் வாங்கி அங்கோட்டும் அச்சன் வாங்கிக்கம்போ எய்ட்டு சேஷி ஓடி பிடிச்சி டேஸ்ட் பண்ணி பிடிச்சி வா இடையே ஓடும் திருச்சு இதெல்லாம் திரிச்சு திரிச்சு நோக்கமா குய்ய கண்டு உய்ய கண்டுட்டு ஒரு லைட்டடி நோக்கமா அம்மன் மண்டை ஓடு கண்டதான் கண்டுட்டு என்னோட போன் விழித்து மாமா இங்கே அம்மையை கொண்டு அயாள் வந்து வரைஞ்சிட்டு நான் தமிழ்நாடு இருந்து நைட்டு ஒன்பது மணிக்கு பஸ் ஏறி சேலம் வந்து ட்ரெயின் கேறி நேராக இவரை தலைச்சேரி இறங்கி நான் இப்படி நின்று அவர் வயங்காடி இருந்து எங்கள் குடும்பத்தை பந்தகர் எல்லோரும் இவரை வந்துட்டு அந்த பறிஞ்சி சமாதானம் வரைஞ்சி குறைச்சுன்னு இருக்குது எந்த இதுவும் செய்ய வேண்டாம் அச்சனை போலீஸ் ஸ்டேஷன் இருந்துட்டு அச்சனோடு போலீஸ்காரை ஜோதிக்கும் போது எனக்கு அறில நான் பயந்துட்டு அந்த பெரிசாமி நம்ம செய்ய வயசு பிராயம் ஆகி போய் அடிச்சாலி மோசமாக அயளை பஞ்சாமி வந்து கேட்கப்பட்ட ஒன்று செய்யணும் சார் எனக்கு வந்து வயசு இல்லைங்க வயசுண்டெங்கில் அடிக்கோம் பசே அங்கே கழுவோ பரணிட்டு சார் இது நிஜமாக அயர் செய் பணியா நேர சார் எல்லோரும் போலீஸ்காரெல்லாரும் கூடி நீ அங்கோட்டு வந்தோம் நம்ம ஆஷ பார்ட்டி நீ போயிட்டு நம்மளும் நோக்கா நம்மளை வெறுப்பிச்சு நாங்கள் ஓட்ட பிடிச்சிட்டு விட நோக்க சாரு மாறு கேரள மந்திரி இது கேரள போலீஸ்காருக்கல்ல எந்த ஒருவரையும் நன்றி செய்யணும் எனக்கு ஒன்னு பரவ அவர் காலு பிடிச்சிட்டு எனக்கு இன்னும் அம்மையை ஒரே தவசாய்ட்டு காணனில் ஆறு மாசம் அம்மையை காணாத நம்ம குரே அச்சனோடு ஜோதிக்கிண்டு அம்மையடுத்து அம்மன் நான் பதினாயிரம் ரூபாய் பைசா கொடுத்து பயங்காடி ரயில்வே ஸ்டேஷன் தமிழ்நாட்டுக்கு அச்சு கொடுத்து போனேன் அம்ம இவடி இல்ல ஒரே அவனுக்கு டவுட்டாய்ட்டு திருச்சும் ஜோதி அந்த அச்சு மீண்டும் மீண்டும் வரைந்துட்டு அஜனோடு ஒரு ரெண்டு மாதம் ஆகிட்டு மணிகண்டன் அந்த தம்பியோடு போய்ட்டு அஞ்சனோடு பணிக்கு ஒக்க போக்குண்டு மணிக்கு அண்ணன் திருச்சி வச்சு எடுத்து வச்சாங்க அம்மையை நான் ட்ரெயினில் கட்டி விட்டு அம்மா போயிருந்தான் பின்ன இது ஆறு மாதம் ஆகி வராத்த ஒரு பிராசம் ஒரு மூணு நாலு கொல்லத்துக்கு அம்மா மிஸ் ஆகி போய் பழிவே பைவேலி போலீஸ் இருந்து கம்ப்ளைண்ட் வந்து எடக்காடு போகிற பழைய காடி போலீஸ் ஸ்டேஷன் ரிப்போர்ட்டு கொடுத்து வந்து அந்த நேரம் பிடிச்சு இப்போ போலீஸ்காரர் ரெண்டு அடுத்து ஒப்படைச்சு அம்மா இதாக விட்டியிருந்து அதுபோல் அம்மா மிஸ் மிஸ்ஸாயிட்டும் தங்களுக்கு ஒரு அஜாஜாய்ட்டு இண்டோ பின்ன ஆறு மாதம் ஆகிட்டு நான் அம்பலத்தில் போயிட்டு நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு காவல்க்காரனால் அம்பலத்து காவல்க்காரன் அன்னம் ஒரு குறிட்டு நோக்கி குறிட்டு நோக்கிம்போ அந்த அம்மன் ஜீவிதம் இல்லை மன்னோடு மன்னு போய் தெய்மம் திருச்சு வந்தால் கல்லிட்டு அம்மா இண்டோ இல்லை அம்மா மறித்து போய் அம்மா மறிச்சுன்னா வர அந்தேரம் அச்சனோடு சோதிக்காமல் கழிஞ்ச திங்களாச்சு சோதிச்சுன்னு அந்த வரை ரெண்டு தவசம் கழிச்சிட்டு பயன்போனே இன்னும் உச்சிக்கு நான் காங்கிரண்டு பணிக்கு போகாங்க வஷ்ண சமயம் ரெண்டு மணிக்கு நான் ஃபோன் இட்டும் அச்சனோடு ஃபோன் கொடுக்கடாங்க தம்பியோடு தம்பி ஃபோன் கொடுத்துட்டு அச்சன் சார் அச்சா பாக்க கொல்லுல்ல நாங்கள் எதுவும் செய்யல அம்ம எந்த சம்பவத்தான் அம்ம எங்கே போய் தான் வரேன் ஆ சங்கடம் சாமி நம்மளை சாங்கியம் தடங்கும் அதெல்லாம் முட்டையடிச்சிட்டு அதெல்லாம் செய்யண்டதெல்லாம் உண்டு இல்லங்கில் குடும்பம் பூர இது விரட்டிகேடில்ல போகும் அன்னு வர நீ ஒன்றும் செய்யல அச்சான் அன்னேரம் அச்சன் வரேன் അമ്മയെ നമ്മൾ ഒരിടത്തേ അമ്മ കല്ലും കുടിച്ചിട്ട് കരളിട്ട് ബ്രാഞ്ചും കുടിച്ച് അമ്മ മറിച്ച് പോയി പോണേ എങ്ങനെയാണ് മറിച്ചത് അവിടെ തന്നെ ഒരു നാളാൾ കൂടിയിട്ട് ഒരു കുഴി എടുത്തിട്ട് അതിനെ ഞാൻ പേക്കാക്കി അമ്മയിനെ ഞാൻ മൂടി നാളാളെ കൂടിയിട്ടാണ് ആ സ്ഥലത്ത് ഒന്ന് കാണിച്ചോ നീ ചെയ്കൊള്ളാണ് എൻ്റെ ഭാര്യയുടെ ഏച്ചു ആഭരണങ്ങളെ വ്യത്യസ്തമാക്കുന്നത് അവയുടെ വൈവിധ്യങ്ങളാണ് ആ വൈവിധ്യങ്ങൾക്കൊപ്പം വിശിഷ്ടമായ രത്നങ്ങളും കലയുടെ കരവിരുദ്ധം ഒത്തുചേരുന്ന അത്യപൂർവമായ ഡിസൈൻ ആഭരണങ്ങളുമായി മലബാർ ഗോൾഡൻ ഡയമണ്ട്സ് ആർട്ടിസ്റ്റ് ഫ്രീ ഷോ നവംബർ മുതൽ മുപ്പത് വരെ ഞങ്ങളുടെ കണ്ണൂർ ഷോറൂമിൽ നടക്കുന്ന ഈ ആർട്ടിസ്റ്റ് ഫ്രീ ഷോയിൽ മറ്റെവിടെയും കാണാനാകാത്ത സമാനതകളില്ലാത്ത ആഭരണങ്ങളുടെ അതിവിപുലമായ കളക്ഷൻസ് നിങ്ങളെ കാത്തിരിക്കുന്നു വരും പരിശുദ്ധ സ്വർണത്തിന്റെ ഈ വിസ്മയ വിരുന്നിലേക്ക് നിങ്ങൾക്ക് സ്വാഗതം